ஆண்டவரை நாங்கள் விசுவாசிக்கத்தக்கதாக நீர் பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து எங்கள் மத்தியிலே நீர் உம்மை வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறீர். உம்முடைய வேத வசனத்தின் மூலமாக உம்மண்டை கிட்டி சேர்வதற்கு, உம்மை தரிசிப்பதற்கு ஆண்டவர் எங்களுக்கு பலன் தாரும். இந்த ஆராதனை மூலமாக நீர் எங்களோடு கூட பேசும், உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாக. கீதங்களும் கீர்த்தனைகளும் 6, ஆராதனை கீதங்கள் 406 பாடுவோம். போற்றிடு ஆன்மமே. கீதங்களும் கீர்த்தனைகளும் 6, ஆராதனை கீதங்கள் 406.
ஆவாம் வல்லோரை ஏற்றிடு உனக்கு ரட்சிப்பு சுகமானோரை கூடிடுவோம், பாடிடுவோம் பரனை மாண்பாய் சபையாரெல்லோரும் போற்றிடு யாவையும் ஞானமாளும் பிரானே. ஆற்றலாய் காப்பாரே தாம் சட்ட மறைவில் நம்மை. ஈந்திடுவார் ஈண்டு நம்மென்னும் எல்லாம் யாவும் அவர் அருள் ஈவார். போற்றிடு காத்துணை ஆசீர்வதிக்கும் பிரானே. தேற்றியே தயவால் நீரப்பு வாருன் மணாளை. பேரன்பரா பராபரந்தயவை சிந்திப்பாய் இப்போதே போதும். போற்றிடு ஆன்மமேயனோடு உள்ளமே நீயும். ஏற்றிடும் கர்த்தரை ஜீவ ராசிகள் யாவும். சபையாரே, சேர்ந்தென்றும் சொல்வோவீரே. வணங்கி மகிழ்வாயா.
ஜெபம் பண்ண கடவோம். எல்லா இருதயங்களையும் எல்லா விருப்பங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனே, நாங்கள் தேவரீரிடத்தில் பரிபூரணமாய் அன்பு கூறவும் உமது பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மகிமைப்படுத்தவும் எங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நிமித்தம் உமது பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் எங்கள் இருதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணி அருளும். நமது இரட்சகராகிய கிறிஸ்து திருவுளம் பற்றி சொல்லிய வார்த்தைகளாவன: நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக என்பதை பிரதான கற்பனை. இதற்கொப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றும் இல்லை என்றார்.
ஜெபம் பண்ண கிடவோம். சர்வ வல்லமையில் ஆண்டவரே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் உடையவரே, உம்மை போற்றுகிறோம். அனைவருக்கும் ஆனந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியாக இத்தருணையில் உதித்ததற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றோம். உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்ற உமது மாபெரும் கட்டளைக்கு கீழ்ப்படியவும் நற்செய்தியை பறைசாற்றவும் அநேக ஆத்துமாக்களை ஆதாயம் செய்து உமது மந்தையில் சேர்க்கவும் எங்களுக்கு பலன் தாரும். பிதாவோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் ஒரே தேவனாக சதாகாலமும் ஜீவித்தரசாள்கின்ற தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அமருவோம். நிருபவாக்கியம் வாசிக்க கேட்போம்.
வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட நிரூப வாக்கியம் அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிரூபம் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் முடிய. கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 10ஆம் வசனம் முடிய. சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடே அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள். நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். ஒருவன் தான் ஒன்றுமில்லாதிருந்தும் தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணினால் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனாயிருப்பான். அவனவன் தன் தன் சுயக்கிரியை சோதித்து பார்க்க கடவன். அப்பொழுது மற்றவனை பார்க்கும்போதல்ல, தன்னையே பார்க்கும்போது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடமுண்டாகும். அவனவன் தன் தன் பாரத்தை சுமப்பானே. மேலும் திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மையிலும் பகிர்ந்து கொடுக்க கடவன். மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும், விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம் என்பதே. பாடம் முடிந்தது.
சுவிசேஷ வாக்கியத்திற்காக யாவரும் எழுந்து நிற்போம். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் முதல் அடங்கியிருக்கிறது. யோவான் 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் முதல். இயேசு வந்திருந்தபோது பன்னிருவரில் ஒருவனாகிய திதிமு எனப்பட்ட தோமா என்பவன் அவர்களுடனே கூட இருக்கவில்லை. மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடனே சொன்னார்கள். அதற்கு அவன், அவருடைய கைகளின் ஆணிகளினால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை இட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான். மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவர்களுடனே கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று, உங்களுக்கு சமாதானம் என்றார். பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்றார். தோமா அவருக்கு பிரதித்திரமாக, என் ஆண்டவரே, என் தேவனே என்றான். அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறு அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார். இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. சுவிசேஷ வாக்கியம் வாசித்தாயிற்று. வானத்தையும் பூமியையும் எல்லாவற்றையும் படைத்தவராயிருக்கிற சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய ஒரே தேவனை விசுவாசிக்கிறேன். ஒரே கர்த்தருமாய் தேவனுடைய ஒரே பேரான குமாரனுமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். அவர் சகல உலகங்கள் உண்டாவதற்கு முன்னே தமது பிதாவினாலே ஜனிப்பிக்கப்பட்டவர், தெய்வத்தில் தெய்வமானவர், ஜோதியில் ஜோதியானவர், மெய் தேவனில் மெய் தேவனானவர், உண்டாக்கப்படாமல் ஜனிப்பிக்கப்பட்டவர், பிதாவுடைய ஒரே தன்மையுடையவர், சகலத்தையும் உண்டாக்கினவர், மனிதராகிய நமக்காகவும் நமக்கு ரட்சிப்புண்டாகவும்
வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். பரமண்டலத்துக்கேறி பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். உயிருள்ளோரும் மரித்தோரும் நியாயந்தீர்க்க மகிமையோடே திரும்ப வருவார். அவருடைய ராஜ்யத்திற்கு முடிவில்லை. கர்த்தருமாய் ஜீவனை கொடுக்கிறவருமாய் பிதாவாலும் குமாரனும் ரட்சிக்கப்படுகிறவருமாய் பிதாவோடும் குமாரனோடும் கூட ஸ்தோத்தரிக்கப்படுகிறவருமாய் தீர்க்கதரிசிகள் மூலமாக உரைத்தவருமாய் இருக்கிற பரிசுத்த ஆவியை விசுவாசிக்கிறேன். ஒரே பொதுவான அப்போஸ்தல திருச்சபை உண்டு என்று விசுவாசிக்கிறேன். பாவ மன்னிப்புக்கென்று நியமிக்கப்பட்ட ஒரே ஞானஸ்நானத்தை அறிக்கையிடுகிறேன். மரித்தோர் உயிர்த்தெழுதலும் மறுமை புதிய ஜீவன் உண்டாகும் என்று காத்திருக்கிறேன்.
அமருவோம். அறிவிப்புகள். நாளை சனிக்கிழமை 17ஆம் தேதி நமது சேகர உபவாச கூடுகை காலை 10 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை நடைபெறும். நாளை சனிக்கிழமை 17ஆம் தேதி சேகர உபவாச கூடுகை காலை 10 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை ஆலயத்தில் நடைபெறும். ஜெபத்தோடு உபவாச கூடுகையிலே பங்கு பெற கேட்டுக்கொள்கிறோம். உபவாச கூடுகையின் உணவு மற்ற செலவினங்களுக்காக நீங்கள் தங்களுடைய பங்களிப்பை கொடுக்கிறவர்கள் முன்வரும்படியாக ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உபவாச கூடுகையின் செலவினங்கள் நாம் அறிந்த ஒன்று, எனவே கொடுத்து இந்த ஊழியத்தை தாங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை 18ஆம் தேதி நாளை மறுதினம் காலை 8:30 மணிக்கு திருவிருந்து ஆராதனை நடைபெறும். திருவிருந்து பிரதான ஆராதனையிலே அனைவரும் பங்கு பெறுவோம். அதனைத் தொடர்ந்து வாலிபர்களுக்கான சிறப்பு கூடுகை IEM பொதுச் செயலர் ரெவரண்ட் டாக்டர் ராஜசிங் எலியாஸ் ஐயா அவர்கள் அவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறார்கள். மாலை 6:30 மணிக்கு அருட்பணியாளர்களின் மிஷினரி அர்ப்பணிப்பு ஆராதனை தரிசன நிகழ்வாக நடைபெறும். எனவே ஆராதனைகளை பங்கு பெற உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜீவ வார்த்தை வேதாகம தேர்வுக்காக ஆயத்தப்படுகிறவர்கள் உங்களுடைய பெயர்களை கொடுப்பதற்கு தவறாமல் வருகிற ஞாயிற்றுக்கிழமை 18ஆம் தேதிக்குள்ளாக கொடுக்கும்படியாக தேர்வு எழுத விரும்புகிறவர்கள் அதனுடைய விளக்கங்களை நோட்டீஸ் பலகையில் நீங்கள் பார்த்து கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆயத்தப்படும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். செய்திக்கு ஆயத்தமாக தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாக யாவரும் எழுந்து நின்று கீதங்களும் கீர்த்தனைகளும் 514 ஆராதனை கீதங்கள் 724 பாடுவோம். அஞ்சாதிரு என் நெஞ்சமே. கீதங்களும் கீர்த்தனைகளும் 514, ஆராதனை கீதங்கள் 724.